அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம யஸ்ஸர்னல் குர் ஆன் பேஜ் நம்பர் 55ல லெசன் 34 பார்க்குறோம். சூறாக்களுடைய ஆரம்பத்தில் வரக்கூடிய தனித்தனி எழுத்துக்கள். இது எதுக்காக இப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம நல்லா மூச்சு இழுத்து நல்லா நீட்டி கிராத் முறையில் ஓதி தம் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த லெட்டர்ஸ் எல்லாம் எடுத்து இங்கே ஒரு கோர்வையாக நமக்கு கொடுத்துருக்காங்க. 3 வேர்ஸ் இருக்கு, சரியா? மேலே நம்ம 2 வரிகள் பார்த்தோம், இதோட ஒரு வரி சேர்த்து 3 வரிகள் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். கூடவே சொல்லுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த பாடத்துடைய முக்கிய சில குறிப்புகள், அதாவது இங்க இந்த நூனுக்கு மேல 5 அலிஃப் நீட்ட வேண்டிய மத்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இங்க என்ன இருக்கோ நார்மலா நம்ம இந்த எழுத்தையே தான் உச்சரிக்கணும். செகண்ட் பாயிண்ட் பாருங்க, கீழே இப்போ இங்க என்ன பண்ணியிருக்காங்க, துவா ஹான்னு கொடுத்துருக்காங்க. இங்க என்ன ஹரக்கத்துக்கள் வந்திருக்கோ அதை வச்சுதான் நம்ம ஓதணும். அடுத்து பாருங்களேன், ஐன் சீன் ஆஃப். இங்க 5 அலிஃப் அளவுக்கு நீட்ட ஓத வேண்டிய மத்து. 3 எழுத்துக்களையுமே 15 அலிஃப் அளவுக்கு நம்ம நீட்டி ஓதணும். அப்போ இந்த எழுத்தையே நம்ம முழுமையாக வெளிப்படுத்தணும். ஐன் சீன் காஃப் அப்படின்னு சொல்லணும். அதை தான் இங்கே உங்களுக்கு கீழே சின்னதா இந்த ஐன் சீன் காஃப்ங்கிறத முழுமைப்படுத்தி காமிச்சிருக்காங்களே தவிர வேற எந்த நோக்கமும் இங்க இல்லை. இது வேற பாடம், இது வேற பாடமும் கிடையாது. ஒரே பாடம். ஒரு வார்த்தையை நம்ம எப்படி உச்சரிக்கிறோமோ அதை ஒரு எக்ஸ்பிளைன் கொடுத்துருக்காங்க இங்க, அவ்வளோதான், சிம்பிள். இப்ப கூடவே சொல்லுங்க, நூன் காஃப்.
ஸாத். ஹாவை ஒரு அலிஃபும் மீமை 5 அலிஃப் அளவும் நீட்டி ஓதணும். ஹமீம். கூடவே சொல்லுங்க, அப்பதான் நல்ல ப்ராக்டிஸ் எடுக்கலாம் நம்ம. யாசீன். துவாஹா. இங்க உங்களுக்கு ஸ்கிரீன்ல இங்க துவாவுக்கு மேல கடாசபர் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? அது ஒரு அலிஃப் அளவுக்கு மட்டும் நம்ம நீட்டி ஓதிக்கணும். சீனை 5 அலிஃப் அளவுக்கு நீட்டி ஓதணும். கூடவே சொல்லுங்க. துவாசீன். துவாஹா. இதுதான் நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். மூச்சை நல்லா இழுத்து தம் கட்டி ஒவ்வொரு லெட்டர்ஸாக நீட்டிட்டே அடுத்தடுத்த லெட்டர்ஸ்க்கு நம்ம வந்துடணும். சொல்லுங்க. ஐன் சீன் காஃப். இப்படி ஒவ்வொன்றா ஜாயின் பண்ணிட்டே வரணுமே தவிர ஐன் சீன் காஃப் அப்படின்னு நிப்பாட்டி நிப்பாட்டி சொல்லக்கூடாது. கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்க. ஐன் சீன் காஃப். அடுத்து இன்னும் எக்ஸ்ட்ரா 2 அலிஃப் அளவுக்கு நீட்டி ஓத வேண்டியதாக கொடுத்துருக்காங்க. நம்ம நினைப்போம் 15 அலிஃப் இருக்கே, அதிகமாக இருக்கே, நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப ஈஸி தான், சரியா? நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். பாருங்க. காஃப் ஹா யா ஐன் நெக்ஸ்ட் பாருங்க. அலிஃப் லாம் ரா. ரிலாக்ஸ் ஆயிக்கோங்க. நெக்ஸ்ட் வேர்ஸ் பாருங்க. கூடவே சொல்லுங்க. அலிஃப் லாம்.